உடல் ஆரோக்கியத்தையும் பார்க்கணும், நாம நல்லாவும் படிக்கணும். அப்போ ரெண்டுமே வேணும் அப்படின்னும் போது நம்ம கிழக்கு நல்லா ஓப்பனான ஒரு இடத்துல, வடகிழக்கு பாரம் இல்லாத ஒரு இடத்துல வீடு கட்டுறது. படிக்கும் பொழுது டேபிள் வந்து இடது கையை ஊன்றி படிக்க வேண்டும். இடது கையை ஊன்றி படிக்கும் பொழுது வலது மூளையானது ஆக்டிவேட் ஆகும். எக்ஸாம் ஹாலில் போய் எனக்கு ஏதாவது ஒன்று மறந்துருச்சு, டேபிளில் இடது கையை ஊன்றி யோசிங்க, டக்குன்னு ஞாபகம் வரும், வலது மூளை ஆக்டிவேட் ஆகும். அப்போது இடது கையை ஊன்றி படிப்பது ஒன்று. ஹயக்ரீவரோட மந்திரம் வந்துட்டு நார்மலாக கூகுளில் ஹயக்ரீவர் போட்டாலே போதும். ஓம் ஞானானந்தமயம், அருமையான மந்திரம். காலையில் 3 டைம், மாலை 3 டைம். இதெல்லாம் வந்து என்கிட்ட கொஷின் வரும் இல்லைங்களா ஆஃபீஸில், சார் பையன் நல்லாவே படிக்க மாட்டேங்கிறான் சார் அப்படி இதே தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த கேள்வியே வராது அவங்கக்கிட்ட. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் டெய்லி 3 3 மேலே, காலையில் 3 டைம், சாயந்தரம் 3 டைம் சொல்லுங்கள், பசங்க நல்லா படிப்பாங்க. வடமேற்கு இடத்துல படிக்கிறதும் வீட்டுடைய அமைப்பு வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து கம்பல்சரி காம்பவுண்டுன்றது 100% இருக்கணும். குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா 100% அவர்கள் செய்ய வேண்டியது ஒன்று, வீட்டின் வடமேற்கு மூலையில் உட்காந்து படிக்கணும். ரெண்டாவது, இடது கையை ஊன்றி படிக்க வேண்டும். எக்ஸாம் ஹாலில் எழுதும் போதும் இடது கையை ஊன்றி, ஆனால் கன்னத்தை கை கொடுத்துக்க வேண்டாம், தூக்கம் வந்துடும். ஸோ இடது கையை ஊன்றி படிக்கட்டும், எழுதட்டும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இதோ இப்ப திரும்பி பார்த்தா எக்ஸாம் வந்துருச்சுங்க. எல்லா பெற்றோர்களுடைய மனசுலும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதபதப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நம்ம பிள்ளைங்க நல்லா மார்க் வாங்குவாங்களா, நல்லா படிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் இருக்கும் இல்லையா? இது எல்லாத்திற்கும் தீர்வு கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலமிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியிலை தேடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், இந்த பரீட்சை பரீட்சைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த எக்ஸாமை நினைச்சு பிள்ளைங்க பயப்பட மாட்டாங்க சார். ஆனா அவங்க பெத்தவங்க பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ பயத்துல இருப்பாங்க. அவங்க அவ்வளோ டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸ்ட்ரெஸ், பிபி எல்லாம் எக்கச்சக்கமா எகுறும் சார். எல்லா பிள்ளைங்களுமே நல்லா சமத்தா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், படிச்சதை அப்படியே போய் முக்கியமா எக்ஸாம்ல எழுதக்கூடிய திறனும் அவங்களுக்கு வேணும் இல்லைங்களா? இதற்கெல்லாம் நாங்க வீட்டுல என்ன பண்ணணும், அதே மாதிரி ஆலயத்துல என்ன பண்ணணும்?
நிச்சயமா மேம். அதாவது வந்துட்டு படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் சொல்கிற விஷயம், வடமேற்கு மூலையில், வீட்டுடைய வடமேற்கு மூலையில் படிக்கிற ரூமை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லுவோம். வடகிழக்கில் ஸ்டடி ரூம் வைக்கக்கூடாது. வடகிழக்கு வந்து க்ளோஸ் ஆகக்கூடாது. ஒரு ரூமை போகிறோம்னாலே வடகிழக்கு க்ளோஸ் ஆகிடும். அப்போ அந்த இடத்துல வந்து நார்மலாக கிழக்கு க்ளோஸ் ஆனால் ஞாபக சக்தி அதிகமாகும். இப்போ என்னென்னா கிழக்குன்றது இந்திரனோட பகுதின்னு சொல்லுவோம். இந்திரனோட வாகனம் வந்து யானை. யானைக்கு ரொம்ப ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ நான் கடைசியாக ஒரு வீடு பார்க்குறேன். அந்த வீட்டில் வந்துட்டு கிழக்கு ஃபுல்லாகவே ஜன்னலே கிடையாது. கிழக்கில் வந்துட்டு பாத்ரூம் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, அடைச்சி இருக்குது. கிழக்கு ஃபுல்லாகவே தென்னை மரம். அப்போ நான் கேட்குறேன், ரெண்டு பசங்களும் நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு. சூப்பராக படிக்கிறாங்க அப்படின்னா. கிழக்கு க்ளோஸ் ஆனால் சூப்பராக படிப்பாங்க, ஞாபக சக்தி நல்லா இருக்கும், ரேங்க் ஹோல்டர்ஸ், ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வருவாங்க. ஆனால் அங்கே கண்ணு பிரச்சனை வந்துடும். கண்ணு ஏன்னா சூரியன் இல்லையா, வலது கண்ணு அப்படின்னு போயிரு. அப்போ அங்கே கண்ணுக்கு கண்ணாடி போட்டுருக்காங்க. ஆமாம், கண்ணுக்கு கண்ணாடி போட்டிருக்காங்க. அப்போது நல்லா படிக்கணும். அதே போல் இந்த மாதிரி உடல் ஆரோக்கிய பிரச்சனை வரக்கூடாது. கிழக்கு க்ளோஸ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கணும். கிழக்கு வந்து ஜன்னலே இல்லை சார். ஒரு தொடர்ந்து இந்த ஒரு 6 வீடு 7 வீடு இந்த லைன் வீடுன்னு கட்டுவாங்க இல்லைங்களா?
ஆமா,
அப்போ கிழக்கு ஃபுல்லாகவே வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது, கிழக்கு ஃபுல்லாகவே அடுத்த பில்டிங்கு, அதில் நம்ம ஜன்னலை வைக்க முடியாது அடுத்த வீட்டில். அப்போ கிழக்கு ஜன்னல் இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கிற பசங்க நல்லா படிப்பாங்க, நல்லா டாக்டருக்கு போகிறது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதெல்லாம் வந்துடும். ஆனால் வாரத்தில் 4 நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கணும். வாரத்துக்கு மாதத்துக்கு 15 நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கணும். அப்போ உடல் ஆரோக்கியத்தையும் பார்க்கணும், நாம நல்லாவும் படிக்கணும். அப்போ ரெண்டுமே வேணும் அப்படின்னும் போது நம்ம கிழக்கு நல்லா ஓப்பனான ஒரு இடத்துல, வடகிழக்கு பாரம் இல்லாத ஒரு இடத்துல வீடு கட்டுறது ஒன்று. கிழக்கு அதிகமான காலியிடமும் வடக்கு அதிகமான காலியிடமும் இருந்தாலே அந்த இடத்துல வந்து நல்ல அரசு, அரசியல், மருத்துவ லைனில் வந்துருவாங்க. அரசு வேலைன்றது வந்துடும். வடகிழக்கு கிழக்கு குத்தும் வடகிழக்கு வடக்கு குத்தும் இருக்கிற ஒரு இடத்துல இருந்தாலே அந்த இடத்துலையும் அரசு வேலைன்றதெல்லாம் வந்துடும். அதே போல் மருத்துவ லைனெல்லாம் வந்துடும். நல்லா பார்த்துருக்கேன், வடக்கு ஒரு ரோடும் கிழக்கு ஒரு ரோடும் இருக்கிற அந்த கார்னர் பில்டிங்களுக்கு வீடு கட்டி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ லைனில் நிறைய படிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு யாராவது வாடகைக்கு வராங்கனாலே அவங்க அரசு வேலையில் கொண்டவங்க தான் அந்த வீட்டுக்கு வாடகைக்கு வராங்க. அப்போ இன்னைக்கு எல்லாருடைய கனவும் ஒரு திருமணம் ஆகணும்னாலே வந்துட்டு நான் தொழில் செய்கிறேன், 10 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கணும்னு கூட பொண்ணு கொடுக்குறதில்ல. நான் 40,000 சம்பளம் வாங்குறேன், கவர்மெண்ட் வேலைன்னா அவங்களுக்கு பொண்ணு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் வடக்கு கிழக்கு நல்லா இருக்கிற ஒரு மனையில் குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கும்போது அந்த வடமேற்கு பகுதியில் ஒரு ரூம் இருந்துச்சுன்னா அதில் உட்கார வச்சு படிக்க வைங்க. அல்லது வடமேற்கு இடம் காலியாக இருக்குதுன்னா அந்த இடத்துல ஸ்டடி ரூம் மாதிரி டேபிள் எல்லாம் போட்டு ஏற்படுத்தி கொடுங்க. மூன்றாவது வந்துட்டு அவர்களுக்கு நார்மலாக நான் என்ன சொல்லணும்னா, என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்ன விஷயந்தான். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் சார் வந்து என்ன சொல்லுவார்னா, கிளாஸில் கை கட்டாதுன்னுவார். யாராக இருந்தாலும் சரி கை கட்டாத முதல்ல அப்படின்னுவார். காரணம் என்ன விஷயம்னா, கையை கட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வலது மூளை வந்து எப்பவுமே வலது கை வந்து இடது மூளையை ஆக்டிவேட் பண்ணும், இடது கை வந்து வலது மூளையை ஆக்டிவேட் பண்ணும். வலது மூளையில் பதிகிற விஷயம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எரேஸ் ஆகாது. அப்போ இந்த இடது கை பழக்கம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மாற்றவே கூடாது குழந்தைங்களுக்கு. அவங்க எழுதுறது வந்து அதில் எழுதிட்டு சாப்பிட்றது மட்டும் கொஞ்சம் இதில் மாற்றிக்கலாம். எழுதுறது, அந்த கல் எறியறது, ஏதாவது ஒரு எடுத்து வேலை செய்கிறாங்கன்னா வலது கை அவங்களுக்கு பலமாக இருக்கும். அப்போ அவர்களுக்கெல்லாம் நல்லா அந்த அதாவது இடது கை பலமாக இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், மூளை பலம் நல்லா இருக்கும், நல்லா டேலண்டாக வருவாங்க, நல்லா ரேங்க் ஹோல்டர்ஸாக வருவாங்க.
இடது கை.
என் தம்பி எல்லாம் சித்திர நட்சத்திரம் கன்னிராசி, என் பெரியப்பா பையன் ஒருத்தன் இடது கை தான் சின்ன வயசில் யூஸ் பண்ணிருந்தான். ஹைலி நாலேஜபிள், எந்த ஃபீல்டு கேட்டாலும் அதில் வந்து பதில் சொல்லுவான். இன்னைக்கு பேங்க்ல வந்து இருக்கான். ஸோ அந்த மாதிரி வந்து அவன் இடது கை பழக்கம் கொண்டவன். என்னுடைய கடைசி பையன் ரேவதி நட்சத்திரம் மீனராசி, அவன் இடது கையில தான் சாப்பிடுவான். எங்கள் அப்பா திட்டுவார், இடது கையில தான் சாப்பிடுவான், இடது கையில தான் அடிப்பான். சின்ன பையன் ஒரு 2.5 வயசு ஆகும், அடிச்சேன்னா அவ்வளோ வலிக்கும். இடது கை நான் அப்படியே விட்டேன், ஸ்ட்ராங்கு நல்லா. அவன் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. அப்போ என்ன விஷயம்னா, படிக்கும் பொழுது டேபிள் வந்து இடது கையை ஊன்றி படிக்க வேண்டும். இடது கையை ஊன்றி படிக்கும் பொழுது வலது மூளையானது ஆக்டிவேட் ஆகும். எக்ஸாம்பிள் போய் எனக்கு ஏதாவது ஒன்று மறந்துருச்சு, டேபிளில் இடது கையை ஊன்றி யோசிங்க, டக்குன்னு ஞாபகம் வரும், வலது மூளை ஆக்டிவேட் ஆகும். அப்போது இடது கையை ஊன்றி படிப்பது ஒன்று. அடுத்து கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வந்துட்டு அதாவது ஞானானந்தமயம் தேவம் நிர்மல அந்த ஒரு மந்திரம் இருக்கு இல்லைங்களா, குருதியம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் முபாஸ்மகே.
நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே.
திருப்பதியில் வந்து ஹயக்ரீவர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆயுத பூஜை நாளில் வந்துட்டு அங்கே பூஜை பண்ணி அந்த அரிசியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு எழுத சொல்லுவாங்க. குழந்தைங்களை வந்து ஆரம்பத்திலேயே வித்யாரம்பம் அந்த படிப்பு ஸ்கூலுக்கு சேர்த்துறதுக்கு முன்னால் திருப்பதியில் வந்துட்டு ஹயக்ரீவர் கோயிலில் போயிட்டு அந்த அரிசியில் வந்துட்டு எழுதி அந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் போகும்போது எல்லாமே வந்து அந்த இடத்துல போயிட்டு வழிபட்டு வர்றது வளர்ச்சியை கொடுக்கும். ஹயக்ரீவரோட மந்திரம் வந்துட்டு நார்மலாக கூகுளில் ஹயக்ரீவர் போட்டாலே போதும். ஓம் ஞானானந்தமயம், அருமையான மந்திரம். காலையில் 3 டைம், மாலை 3 டைம். இதெல்லாம் வந்து என்கிட்ட கொஷின் வரும் இல்லைங்களா ஆஃபீஸில், சார் பையன் நல்லாவே படிக்க மாட்டேங்கிறான் சார் அப்படி இதே தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த கேள்வியே வராது அவங்கக்கிட்ட. மறுபடியும் வந்துட்டு சார் மறுபடியும் எங்கள் பையன் இன்னும் படிக்கலன்ற கேள்வியே இது வரைக்கும் யாருதும் வரல. காலையில் 3 டைம், மாலையில் 3 டைம் ஓம் ஞானாந்த நந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் சொல்லுவேன். என் தங்கச்சி பசங்க 2 பேரும், எங்கள் தங்கச்சி பொண்ணு பையன் 2 பேருமே அப்படி சொல்லுவாங்க, கட கட கடன்னு சொல்லுவாங்க, சூப்பராக படிப்பாங்க. இன்றைக்கெல்லாம் வந்துட்டு எங்கள் தங்கச்சி பொண்ணுலாம் நம்ம எலான் மஸ்க் மாதிரி நான் வரணும்னு சொல்லிட்டு ஐஐடியில் தான் வேணும்னு ஒரு வருஷம் உட்காந்து படித்து ஐஐடியில் வந்து இதுக்கு மும்பைக்கு போயிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் வருஷம் அவங்க என் தங்கச்சி பொண்ணு. ஏன்னா அவங்க சொல்கிறது ஞானானந்தமயம். என் தங்கச்சி பையன் இப்போ +1 படிக்கிறான், ரேங்க் ஹோல்டர், ஃபஸ்ட் ரேங்க்கு 600 பேர் படிக்கிற அந்த ஸ்கூலில், ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில். அப்போ அவங்க டெய்லி சொல்கிற ஒரு மந்திரம் என்ன, ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியும். டெய்லி 3 3 மேலே, காலையில் 3 டைம், சாயந்தரம் 3 டைம் சொல்லுங்கள், பசங்க நல்லா படிப்பாங்க. வடமேற்கு இடத்துல படிக்கிறதும் வீட்டுடைய அமைப்பு வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து கம்பல்சரி காம்பவுண்டுன்றது 100% இருக்கணும். நான் வாடகை வீட்டில் சார் இருக்கேன் சார், வேறு வழி இல்லை, நீங்கள் காம்பவுண்ட் இருக்கிற இடத்துக்கு மாறிக்கோங்க. இதில் என்னுடைய கண்டிஷன் வந்து ஒரு பேசிக் வந்து ஒரு 3 கண்டிஷன்ஸ் அந்த இடத்துல இருந்தாலே பசங்க நல்ல அறிவுத்திறனோட இருப்பாங்க. ஒன்று, வடக்கு கிழக்கு கார்னர் வீடாக இருந்துச்சுன்னா நல்லது. ரெண்டாவது, வீட்டுக்கு வந்து 4 புறமும் காம்பவுண்டு, செப்பரேட் காம்பவுண்டு, தனித்த காம்பவுண்ட் இருக்கணும். என்ன செய்வாங்கன்னா ஒரு 3 பக்கம் காம்பவுண்டு போட்டு ஒரு பக்கம் கொண்டு போய் வீட்டு செவத்துக்கே இணைச்சிருவாங்க, அது காம்பவுண்டு கிடையாது. மூன்றாவது விஷயம் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா first floor, second floor, third floor எல்லாம் இவங்க போயிட்டு ரெண்டலுக்கு இருக்கும் பொழுது அவர்களுடைய இம்மிடியட் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் வந்து இம்மிடியட் பள்ளம் ஆகிடும். மேலேருந்து பார்த்தோம்னா இம்மிடியட்டாக பள்ளம்ன்ற ஒரு சூழல் ஏற்படும். அது வந்துட்டு தெற்கு மேற்கு எப்போவுமே பள்ளமாகக்கூடாது. அதனால் என்னுடைய கண்டிஷன் வந்து பேசிக்காக வந்து வாஸ்துல 3 விஷயம் சொல்லுவேன். ஒன்று, வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்டை தேர்ந்தெடுத்து அதில் இருங்கன்னு சொல்லுவேன். ரெண்டாவது வந்துட்டு காம்பவுண்ட் இருக்கணும். மூணாவது வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோராக இருக்கணும். இன்னும் அடிஷ்னலாக ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா வடக்கு கிழக்கு கம்பல்சரி ஜன்னல் இருக்கணும். ஹாலில் வந்து வடக்கு கிழக்கு கம்பல்சரி ஜன்னல் இருக்கணும். அதில் இன்னும் வாஸ்துல நிறைய விஷயங்கள் உண்டு. இப்போ வந்து நம்ம முகத்தில் வாய் ஒன்று, 2 கண்கள் இருக்கு இல்லைங்களா? அப்போ நான் வடக்கு வாசல் வைக்கிறேன், கிழக்கு வாசல் வைக்கிறேன்னா வாசலை வந்து சென்டராக வைக்க சொல்லிட்டு 2 பக்கம் 2 ஜன்னல் வைக்க சொல்லுவோம் வீட்டுடைய.
ஓ, முகம் மாதிரியே.
அப்போ நம்மளுடைய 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 உடல் தான் வீடு, வீட்டோட அமைப்பு தான் நம்ம உடல்.
ஓ
ஒருத்தருக்கு வந்து முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மச்சம் கருப்பாக இருக்கும். நார்த் ஈஸ்டில் செப்டிக் டேங்கை போட்டு வச்சிருப்பாங்க, சாக்கடை இல்லைங்களா, கருப்பு அந்த இடத்துல. அப்போ வந்து இவர்களுக்கு நார்மலாக சார் இது நான் பிறந்தப்பந்தே இருக்குது, வீடு கட்டி 2 வருஷம் தான் ஆகுது. அப்போ அதுக்கு முன்னாலே அந்த இடத்துல வந்து சும்மா நார்மலாக போகிற தண்ணியெல்லாம் அந்த நார்த் ஈஸ்டில் விட்டு வச்சிருந்துருப்பாங்க அப்போ இருந்தே. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய வீட்டுடைய அமைப்புக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய அமைப்புக்குமே சம்பந்தம் உண்டு. ஒரு சிறப்பான வீட்டில் இருக்க நல்ல ஒரு வாஸ்து பொருந்திய வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான வாழ்க்கை வாழ்றதும், அவர்கள் வந்து உடல் தேஜஸ், உடலுடைய கலர், உடலுடைய வெயிட்டு. இப்போ தென்கிழக்கு வந்து ஒரு தவறான அமைப்பு இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் ரொம்ப உடல் பெருத்து போயிடுவாங்க, உடம்புல ஒரு சக்தி இருக்காது. ரொம்ப பெருத்து போகிறதும் தென்கிழக்கு பிரச்சனை தான். ரொம்ப ஒல்லி, காத்தடிச்சா ஓடிடுவாங்க, கல்யாணமே பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது. என்ன 35 கிலோ சார், 25 வயசு பொண்ணு 35 கிலோ வெயிட்டு. அப்போ அதுக்கும் காரணம் தென்கிழக்கு தான். ஸோ அப்போ வீட்டோட அமைப்பு தான் நம்மளுடைய உடலோட அமைப்பு. அப்படின்னும் போது நல்ல ஒரு மனையில் இருக்கணும் அப்படின்னா நார்மலாக வந்து வடக்கு கிழக்கு காலியான ஒரு இடத்துல எடுத்துக்கன்னு சொல்லுவோம். வடகிழக்கு பிளாட்லேயும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அது என்ன ப்ராப்ளம்னா நார்மலாக 4 ரோடு வரக்கூடிய இடத்துல வடகிழக்கு கார்னர் எடுக்கக்கூடாது. 4 ரோடு, அதாவது 4 ரோடு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல வடகிழக்கு கார்னர் எடுக்கக்கூடாது.
ஓ, ஆமா.
3 ரோடு வர்ற இடத்துல எடுக்கலாம். அதாவது அப்படி இல்லைன்னா இன்னும் பெஸ்ட் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் ஒரு ரோடு, இந்த ரோடு வருதுங்க டெட் எண்டு, அப்புறம் இந்த பக்கம் வடக்கு ரோடு போகுது, கிழக்கு ரோடு போகுது, கிழக்கோட ரோடோட டெட் எண்டு இது, வடக்கு போகுது அதுதான். அப்படின்போது அந்த வடகிழக்கு கார்னர் பெஸ்ட்டாக பேசும். 4 ரோடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் என்ன செய்வாங்கன்னா கிழக்குந்து வந்து இப்படி வளையும் பொழுது, கிழக்குலேருந்து வரும்போது வந்து இப்படி வளையும் போது அந்த குத்து வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு அடிக்கும்.
ஓ,
வடகிழக்குல குத்துற குத்து வந்து தென்மேற்கு குத்தாவும் நம்ம எடுத்துக்கணும். அப்படின்போது அதே போல் வடக்குலேருந்து வந்து இப்படி திரும்பினாலே அந்த குத்து வந்து அந்த பக்கம் அடிக்கும். அப்படின்னா 4 ரோடு வந்து நான் அவாய்ட் பண்ண சொல்கிறேன். 2 ரோடு இருக்கிற இடத்துல இருக்கிற மனை வந்து பெஸ்ட்டு மனை. அதில் வந்து வாஸ்து பலம் பொருந்திய ஒரு வீடு அமைச்சிக்கணும். குழந்தைங்க வந்து நல்லா படிக்கிறது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த லெவல் அவர்கள் வந்து அடுத்து வேலைக்கு போகணும். படித்து முடிச்சிட்டா பத்தாது, அடுத்து வேலைக்கு போகணும். வேலை எப்படி இருக்கணும்? நல்ல உயர் பதவியாக இருக்கணும். நல்ல சம்பளம் வந்து மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் இருக்கணும். அவர்களுக்கு திருமணம் சரியான காலகட்டத்தில் ஆகணும். அவர்களுக்கு ஆண் வாரிசு பிறக்க வேண்டும். அத்தனையும் அந்த வீடு பேசும்.
ஒரு ஜாதகப்படி தான் வீடு அமையும், வீட்டுப்படி தான் ஜாதகம் இருக்கும். ஒரு ஜாதகம் எங்கே நிர்ணயிக்கப்படுகிறது? அந்த பெண்ணுடைய வயிற்றில் குழந்தை இருக்கும்போது நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ அந்த பெண் எங்கே கருத்தரித்தார், அந்த பெண் வந்து அந்த 10 மாதமும் எந்த வீட்டில் உறங்கினார் அப்படின்னும் போது அந்த வீட்டுக்குள்ள வர்ற காந்த சக்திகள், வெப்ப அலைகள், அது எந்த வழியா வந்துச்சு, எந்த வழியா வெளியே போச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீட்டு சூழல் தான் அந்த கரு வளருது. அந்த இடத்துல தான் ஜாதகம் நிர்ணயிக்கப்படுகிறது. நான் ஜாதகத்தை பார்த்துமே சொல்லிடுவேன், உங்களுக்கு வடமேற்கு ப்ராப்ளம்னு சொல்லிடுவேன் ஜாதகத்தை பார்த்து. ஏன்னா அவங்க வடமேற்கு ப்ராப்ளம் உள்ள வீட்டில் தான் அவங்க கருத்தரித்தார்கள், அந்த இடத்துல தான் வளர்ந்தாங்க. சார் வீடு கட்டி 2 வருஷம் தான் சார் ஆகுது, நான் பிறந்து 10 வருஷம் ஆகுது. அப்போ அங்கே அப்பா அம்மா வீடு அப்படி தான் இருக்கும். அதுக்கு முன்னால் குலதெய்வம் கோயில் அப்படி தான் இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு வடமேற்கு வடக்கு குத்து. இப்போ எனக்கு வந்து நான் ஏன் திரும்ப திரும்ப வடமேற்கு பேசுகிறேன்னா, எனக்கு வடமேற்கு இஷ்யூ எப்படியாவது வந்துடும். நானும் பார்த்து பார்த்து இப்போல்லாம் வீடெல்லாம் ஒரு 11 ஏக்கர் லேண்ட் வாங்கி அதில் தென்மேற்கில் வீடை கட்டி வடகிழக்கில் புதுசாக கிணற வெட்டி ஏற்கனவே இருந்த கிணத்தெல்லாம் மூடி பழைய கிணத்தெல்லாம் மூடி எல்லாம் பக்காவாக பண்ணியாச்சு. ஆனால் லேண்டே வடமேற்கு லைட்டாக கருவாக கட்டாயிருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் கோயிலை போய் பார்க்கணும். நான் என் தாத்தாவுடைய அப்பா, என் தாத்தாவுடைய தாத்தா வழிபட்ட குலதெய்வம் கோயிலுக்கு வழியே வடமேற்கு வடக்கு குத்து. அப்போ நான் 10 எங்கள் அப்பா வேணாலும் சரி, என் தலைமுறைகள் என் குழந்தைங்கள்லாம் வாங்கினாலும் சரி, வடமேற்கு உள்ள இடத்துக்கு தான் போவாங்க. அப்படின்னா என்ன செய்யணும்? குலதெய்வத்திலேருந்து நம்ம வாஸ்து ஆரம்பிக்கிறது 21 தலைமுறைக்கு முன்னால் இருந்தே ஆரம்பிக்குது. ஒரு சில விஷயங்களை வந்து மாற்ற முடியாத ஒரு சூழலில் தான் போகும். அப்போது குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா 100% அவர்கள் செய்ய வேண்டியது ஒன்று, வீட்டின் வடமேற்கு மூலையில் உட்காந்து படிக்கணும். ரெண்டாவது, இடது கையை ஊன்றி படிக்க வேண்டும். எக்ஸாம் ஹாலில் எழுதும் போதும் இடது கையை ஊன்றி, ஆனால் கன்னத்தை கை கொடுத்துக்க வேண்டாம், தூக்கம் வந்துடும். ஸோ இடது கையை ஊன்றி படிக்கட்டும், எழுதட்டும். அப்புறம் வடக்கு கிழக்கு நல்லா கார்னர் பிளாட்டாக இருந்து தேர்ந்தெடுத்தீங்கன்னா பசங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும். வீட்டுக்கும் ஜோதிடத்துக்கும் எண் கணிதத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து தொடர்பு உண்டு. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய இத்தனாவது நம்பர் தப்புன்னு நான் சொல்லிடுவேன். நேற்று கூட ஈவினிங் வந்து கொடுமுடி ஈரோடு பக்கம் தான் வந்திருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் சார், உங்கள் ரெண்டாவது நம்பர் தப்பு, நம்பரை 4 நம்பர் சொல்லுங்கன்றேன். ஃபஸ்ட்டு 96, ரெண்டாவது 00. அப்போ ஒரே ஒரு கேள்வி, திருமணம் தான் கேள்வி. ஆமாம் சார், திருமணம் தான் கேள்வி. அது ஜாதகத்திலே வந்துடும். அப்போ ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. பசங்க படிக்கணுன்னும் போது இப்போ எக்ஸாம் டைம்ன்றதால 100% காலையிலும் மாலையிலும் வந்து 3 3 முறை ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹைகிரீவம் உபாஸ்மகே அப்படின்றது வந்து பூஜை ரூமில் நின்று சொல்லிட்டு போட்டோம். 3 3 முறை, மறுபடியும் மாலை 3 முறை நல்ல மதிப்பெண் பெறுவாங்க இருக்கிற இந்த குறுகிய காலகட்டத்திலையுமே.
அற்புதம் சார். வரம் போன்ற விளக்கங்கள் எங்களுக்காகவே எங்க பிள்ளைங்களுக்காகவே நீங்க சொன்னீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், அடுத்து வரக்கூடிய எபிசோட்ல நீங்க பேசும்போது சொன்னீங்க பஞ்ச அங்கம் குறித்து ஒவ்வொரு நட்சத்திரமும் என்ன பண்ணணும், அவங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சி கிடைக்கணும்னா அதை எப்படி அவங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது அடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல எங்க ஆன்மீக உள்ள அன்பு ரசிக பெருமக்களுக்காகவே நீங்க சொல்லணும் சார். அந்த ஒரு ரிக்வெஸ்டோட இப்போ நாங்க பை பை சொல்றோம்.
நிச்சயமாங்க.
நன்றி சார்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு எபிசோட்லயும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஒரு பேப்பர் பேனா பத்தாதுங்க, ஒரு நோட் புக் பேனாவோட தான் உட்காந்துக்கணும். ஏன்னா அவ்வளவு ரகசிய விளக்கங்கள் சார் நமக்காகவே ரொம்ப எளிமையா கொடுக்குறாரு. வித் this note இன்னைக்கு நம்ம டாடா பை பை see you சொல்றோம். ஆனா அடுத்த நிகழ்ச்சியில அந்த பஞ்சாங்கம் குறித்த ஒரு பொக்கிஷ தகவல் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதனால எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.